எல்லாம் நல்லா இருக்கீங்களா? சரிங்க. வெறும் 400 பேர், வெறும் 400 பேரை மட்டுமே கொண்ட ஒரு நாடு. அது எந்த நாடுன்னு உங்களுக்கு தெரியுமா? சரி, அதை பற்றி விவரத்தை இந்த பதிவில் நாம் பார்க்கலாம். வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். குரோஷியாவுக்கும் செர்பியனுக்கும் இடையில இருக்கிற டானூப்புங்கிற ஆறுங்க, டானூப்புங்கிற ஆறு, அதுக்கு இடையில 125 ஏக்கரில் ஒரு யாருமே உரிமை கோரப்படாத இந்த இடம் வந்து எந்த நாடு வந்து எழுதுண்டோ எழுதுண்டோ சொல்லாத ஒரு நாடுங்க. அங்கே தான் அமைச்சிருக்காங்க இந்த நாட்டை. இதுக்கு பேருங்க, இந்த நாட்டுக்கு பேர் வெர்டிஸ்ங்க. ஆஸ்திரேலியாவை சேர்ந்த 20 வயசே ஆன டேனியல் ஜான்சன்கிறவர் இதை வந்து இந்த நாட்டை உருவாக்கி அவரே அதிபராகவும் ஆகிட்டாருங்க. ரொம்ப சின்ன வயசுலேயே அதிபர் ஆகிருக்கிறவர் இவர் தாங்க. அந்த நாட்டை சுதந்திர குடியரசாகவும் அறிவிச்சு அந்த நாட்டுக்கு வந்து தனி கொடியும் அறிவிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த நாட்டுக்குன்னு சில சட்டங்களையும் உருவாக்கியிருக்காங்க. அந்த நாட்டோட அதிகார மொழியாக ஆங்கிலம், குறைசி, செர்பியனும் இருக்குங்க. அது இல்லாமல் யூரோ இருக்குல்ல, யூரோ தான் வந்து அங்கே நாணயமாகவும் பயன்படுத்துகிறாங்க. இந்த நாடு வந்துங்க வாடிகனுக்கு அடுத்தபடியாக ரொம்ப சின்ன நாடு இந்த நாடு தாங்க. நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்கள். இந்த மாதிரி புது புது முக்கியமான விஷயங்கள்லாம் வந்து நம்ம தொடர்ந்து கொடுப்போங்க. நன்றி.